ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிட்டுக்குருவியை பற்றி ஒரு சின்ன கிளிப் காட்டணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப்பில் பார்த்தீங்கன்னா கம்பு செடியை வந்து ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டுருக்கான். நாங்கள் வந்து ஆடி மாதத்துக்கு வந்து ஏதாவது ஒரு செடி வந்து போடுவோம். கம்பு, திணைங்க, எதுக்காகனா அந்த சிட்டுக்குருவி சாப்பிட்றதுக்காகவே போடுவோம். ஸோ இந்த மாதிரி செடிகள் போகிறதுனால அந்த சிட்டுக்குருவி, மைனா இப்படி ஏதாவது ஒன்று வந்து நம்ம வீட்டை சுற்றி எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே போடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பு செடி தான் போட்டிருக்கேன். இந்த சிட்டுக்குருவி வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த கம்பு செடியை உட்காந்து ஃபுல்லாக சாப்பிட்டு இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற செடி சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கேரக்டர். இப்போ அவங்களோட ஃபீமேல் கேரக்டர் வந்தால் இவன் எப்படிலாம் தெரிச்சு வர்றான் மட்டும் பாருங்கள். அவன் சாப்பிட்ற அந்த கம்புக்கு பக்கத்துலேயே இன்னொரு கம்பு கட்டி வச்சுருக்கேன். அது வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கினேன் இல்லையா, அந்த கம்பு தான் கட்டி வச்சேன். சாப்பிடான்னு பார்த்தா அது ரொம்ப முத்தலாக இருக்க போல். அதனால் செடியில் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, நான் அதே சாப்பிட்றேன்னு சொல்லி அவன் ஃபுல்லாக அந்த செடியில் இருக்கிறத மட்டும் தான் சாப்பிட்றான். ஆரம்பத்தில் ரொம்ப வேகமாக சாப்பிட்டு இருந்தான் அவன். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கூட சரி யாரும் துரத்த போகிறாங்கன்னு சொல்லி இவ்வளோ வேகமாக சாப்பிட்றான்னு பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் அதுக்கு வேகமாக சாப்பிடல. அவங்க ஆள் வந்தானே பாருங்கள், ஃபுல்லாக கம்பு செடி வந்து அதோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருச்சு. அவனை துரத்தி விட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இதுக்காக தான் வேகமாக சாப்பிட்ருக்கான். அவன் மறுபடியும் ட்ரை பண்ணுறான், ஆனால் முடியல, ஓடிட்டான். கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த அம்மா வந்து ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்க பறவைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃபுட் ஏதாவது கொடுக்க பாருங்கள். உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை செய்ய பாருங்கள். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி வைக்கிறாங்க பறவைகளுக்கு. அந்த மாதிரி நீங்களும் உங்க உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான செடியை பற்றி பார்க்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த செடியை பார்த்துட்டா போதும், இதோட டிப்ஸை பற்றி அவங்களே நிறைய சொல்லுவாங்க. இது போக இந்த செடியிலோட இலைகள் அப்புறம் பூக்கள்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ நம்ம வீ நம்ம யூடியூப் சேனலில் நம்ம போகிற மூ மூலிகை பற்றின ஃபஸ்ட்டு வீடியோ இதுவாக தான் இருக்கும். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ தான். ஸோ இந்த ஆவாரம் பூவில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. இப்போ நீங்கள் பி எனக்கு பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து ஆவாரம் பூ செடி. ஸோ இப்போ இந்த ஆவாரம் பூ செடிக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவெல்லாம் பெருசாக எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் இது சூப்பராக வளரும். அதே மாதிரி வறட்சிலாம் வந்து நல்லா தாங்கி வளரும். நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. பராமரிப்பும் ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த ஆவாரம் பூ செடியில் இந்த இலை, பூ, அப்புறம் பட்டை, வேறு எல்லாமே வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். இப்போது இந்த உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இந்த இலையை பார்க்குறீங்க இல்லையா, இந்த இலைகள்லாம் வந்து நம்ம சாதாரணமாக கீரை க கடைஞ்சி சாப்பிடுவோம்ல, ஸோ நீங்கள் அந்த மாதிரியே வந்து நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்லாம். ஸோ இந்த இலைகள் வந்து நீங்கள் நல்லா கீரை மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்றில் இருக்க அல்சர் இல்லை அந்த வயிற்று புண் எல்லாமே வந்து சரியாகும் இந்த கீரையினால். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியும் கொடுக்கும். உதாரணத்துக்கு ரொம்ப சூடான உடம்புனா நீங்கள் இந்த ஆவாரம்பூ இலையை வந்து தலையில் தேய்ச்சா போதும், உங்களுக்கு வந்து அந்த சூடு வந்து தலைக்கு ஏறாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற பூ தான் வந்து ஆவாரம் பூ. இதுதான் வந்து எல்லாருமே ரொம்ப அதிகமாக தேடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு வரவங்களாம் இந்த மஞ்சள் கலர் பூ பூத்திருக்கே அது ஆவாரம் பூவான்னு கேட்குற அளவுக்கு இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு ஆரம்பத்தில் இதை பற்றி எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரவங்க அவங்க ஒன்று ஒன்றா சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது இவ்வளோ மருத்துவ குணம் இதில் இருக்கான்ட்டு.
இப்போ இந்த ஆவாரம் பூவை பாருங்கள், இதில் இருக்க இந்த இதழ்களை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். சென்டர் இருக்க இதில் இதை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த இதழ்களை வச்சே நம்ம நிறைய இது த தயார் பண்ணலாம். உதாரணத்துக்கு இந்த இதழ்களை சும்மா பிச்சு போட்டு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் டீ மாதிரி வச்சு குடிக்கலாம். ஸோ அப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னு வந்து நல்லா வந்து ஒரு க்ளோயினஸ் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த பூக்கள் வந்து உங்களுக்கு நிறைய கிடச்சதுன்னா நீங்கள் வந்து இந்த அரைச்சி ஒன்று அந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, தோசை மாவு. ஸோ நீங்கள் அதில் வந்து கரைச்சி நீங்கள் அதில் தோசை ஊற்றி கூட சாப்பிட்லாம்.
சுகர்.
அதே மாதிரி இந்த ஆவரம் பூ வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சுகரை வந்து இதை வந்து நீக்காது, ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆவரம் பூ வந்து நம்ம சுகருக்கு மட்டும் இல்லை, நான் முடி வளர்கிறதுக்கு, அதே மாதிரி நம்ம உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, ரெண்டாவது உங்களுக்கு தோலில் ஏதாவது ரேஷஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த பூவை அரைச்சி மேலே போடலாம். இல்லை இந்த செடியோட பட்டையை வந்து பாலோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த தோல் மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரேஷஸ் வந்து சீக்கிரமாக போகும். ஸோ இப்போ இந்த செடிங்களை பார்த்தாலே தெரியும், சாதா ஒரு சின்ன செடி மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன குறு மரம் மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் வளர வளர கொஞ்சம் வெட்டி வெட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு பந்து மாதிரி நல்லா நல்லா அடர்ந்து வரும். அதே மாதிரி எத்தனை கிளைகள் வருதோ அத்தனை அந்த அளவுக்கு நல்லா பூக்களும் பூக்கும். ஸோ இந்த ஆவாரம் பூ வந்து வருஷம் ஃபுல்லாக பூக்கணும் கிடையாது. இது எந்த மாதத்துலேருந்து பூக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஒரு ஜனவரி வரைக்கும் இது நல்லா பூ பூக்கும். நீங்கள் வந்து அப்பயே அந்த பூக்கள்லாம் கலெக்ட் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நிழல்ல போட்டு நீங்கள் நல்லா உலர வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் அந்த பூவை அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் நிறைய கொடுக்கலாம். இந்த ஆவாரம் பூவில் ஒரே ஒரு பூச்சி மட்டும் தான் வந்து தாக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா maavu poochi தான். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த கிளையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக maavu poochi நிறைய ஒட்டிட்டு கிடக்குது. இது ஒன்று தான் இதில் சின்ன பிரச்சனை. ஆனால் பெரும்பாலும் வந்து தாக்காது. இங்கே வந்து நம்ம சுற்றி நிறைய செடிகள் வச்சு ரொம்ப க்ளோஸாக இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி மரமாக இருக்குது. வெயில் நல்லா படாததுனால இந்த மாதிரி maavu poochi வர சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த செடியில் இந்த ஒரு பூச்சி தவிர வேறு புழுக்களோ இல்லை கம்பளி புழுவோ அந்த மாதிரி எதுவுமே அதில் தாக்காது. எல்லா வீட்லையுமே வந்து வீட்டுக்கு வெளியே இந்த மஞ்சள் கலரில் பூ பூக்கிற ஏதோ ஒரு மரம் மாதிரி வளர்த்து வளர்த்துருப்பீங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆவாரம் பூ செடி வளர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கும் நிறைய யூஸ் ஆகும், உங்கள் உடல் நலத்தையும் இது வந்து பாதுகாக்கும். அதனால் நீங்கள் இந்த ஆவாரம் செடியை எங்கேனா பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைங்க. செடி வந்து ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது, வெறும் ஒரு இருபது ரூபா தான் நீங்கள் சந்தையில் வாங்க போனால். அதனால் எல்லா வீட்லையும் இந்த மாதிரி ஒரு ஆவாரம் பூச்செடி தொட்டிலையோ இல்லை உங்கள் வீட்டில் தரையிலோ இல்லை வீட்டுக்கு வெளியோ வச்சு வளர்த்து பாருங்கள்.
முடிச்சிட்டியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஆவாரம்பூ பற்றி நிறைய மருத்துவ குணங்கள்லாம் பற்றி பார்த்தோம். ஸோ ஆவாரம்பூ பற்றி உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த மரத்தை காட்டணும்னு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஆவாரம்பூ செடி உங்கள் வீட்டுக்கு வெளியே உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்குதோ நீங்கள் வீட்டுக்கு ஒரு செடி வளங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சுகர் பேஷண்ட் எல்லாம் வீட்டுக்கு வீட்டு அதிகமாகிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த செடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை வளர்த்து பாருங்கள். இதோட டிப்ஸ் நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாத டிப்ஸ் உங்கள்கிட்ட எதாவது இருந்ததுனாலும் நீங்கள் அதை வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.